ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா pothys கடையிலேருந்து உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் sarees collection வந்து சில்க் சேரீ நிறைய போட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா semi silk, soft silk கலெக்ஷன்லாம் நிறையா இருந்தது. இப்போ ஐம்பது பர்சன்ட் ஆஃபர் பா பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் வச்சுருக்காங்க. இதில் சில்க் சேரீன்னு பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டிலுமே இருக்குது. இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தஞ்சு. இதில் வந்து உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். இதில் ப்ளவுஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு க்ரீன் நல்ல ஒரு ராமர் க்ரீனில் ப்ளைனாக வந்து கையில் பார்டர் வருது. இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா silk cotton saree. Silk cotton saree எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இதே ப்ளூலேயே உங்களுக்கு முந்தியும் ப்ளவுஸும் வருது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரா சில்கில் வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க்கு கொடுத்துருந்தாங்க, அழகாக இருந்தது. இதே ரா சில்கில் உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வேறு கலரில் நிறையா கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் சேரீயில் எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சு தான். இதுலேருந்து உங்களுக்கு பாதி அமௌண்ட் தான் வரும். இந்த செக்ஷனில் உள்ள சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு green with blue colour raw silk saree long பார்டராக கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரா சில்க்லேயே உங்களுக்கு அந்த எம்ப்ராய்டிங் ஒர்க் ஒரு சேரீ பார்த்தோம் பார்த்தீங்களா, அதுலேயே இந்த பிங்க் கலரில் அழகாக கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்தது இது. இதில் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரன்னிங்லேயே வந்துடும். இது வந்து சில்க் காட்டன் நல்ல ஒரு எல்லோவில் பிரித்து காமிக்கிறாங்க. இந்த சில்க் காட்டன் சேரீ ரேட்டு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு. இதுலேருந்து உங்களுக்கு இப்போ ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். இதில் ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருந்தாங்க இந்த சில்க் காட்டன் சேரீக்கு. அதே இந்த சேரீ பார்த்தீங்கன்னா கிரே கலரில் ஃபுல்லாகவே உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க் வந்து உங்களுக்கு கிரே கலர்லேயும் கொடுத்துருக்காங்க, பிங்க் கலர்லேயும் கொடுத்துருக்காங்க. இதுதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருந்தது.
இப்போ பார்க்குற இந்த சேரீ வந்து பார்த்தீங்கன்னா செமி சில்கில் கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலர் சேரீ எல்லாம் பார்த்தீங்கன்னா கோபுர டிசைன்லேயும் உங்களுக்கு ஒயிட் கலரு காப்பர் கலரில் இந்த ஜரி ஒர்க் வந்திருக்கு. இந்த வாடாமல்லி பிங்க் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் சேரீ, ப்ளூ கலரில் முந்தைய ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இந்த லைட் க்ரீனில் உங்களுக்கு சாஃப்ட் சில்க் சேரீ தான் கொடுத்துருக்காங்க. டார்க் க்ரீனில் பார்டர் வந்திருக்கு. இந்த ப்ளூ கலரில் மெரூன் கலரில் முந்திரி டிசைன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இதில் ப்ளவுஸுன்னு பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே கான்ட்ராஸ்ட்டாக தான் வருது. இந்த சாஃப்ட் சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி ஒர்க் நல்லா ஹெவியாக கொடுத்துருந்தாங்க. முந்தியெல்லாம் முந்திலையும் பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டாக ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே இருந்தது. இதுலேருந்து உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். இந்த கிரே கலர் சேரீயோட சாஃப்ட் சில்க் வந்து போச்சம்பள்ளி டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தஞ்சு. இதுலேருந்து உங்களுக்கு முப்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வருது. உங்களுக்கு போச்சம்பள்ளி டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் கலெக்ஷன் நிறையா வச்சுருந்தாங்க. இது எல்லாமே ஆஃபர் இருக்குது. இப்போ பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னி சில்க் தான் பார்த்துட்ருக்கோம். இது ஒரு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணூறுரூவாய்க்கு மேலே இருந்தது. நல்ல ஒரு நவாப்பழ கலரில் வந்து பார்த்தீங்கன்னா செக்குடு பட்டில் ப்ளூ கலரில் பார்டர் வந்திருக்கு. ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தஞ்சு இந்த சேரீயோட ரேட்டு. இதில் பின்னி சில்க் பார்த்துட்டிங்கன்னா சேரீயோட பாட்டத்தில் உங்களுக்கு ஜரி ஒர்க்கும் வந்த சேரீயும் இருக்குது. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே ப்ளைனாக வந்து குட்டி ஜரி பார்டர் வச்சும் கொடுத்துருக்காங்க. எல்லா சேரீயுமே இந்த பின்னி சில்க் வந்து பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருந்தது. இந்த க்ரீன் வித் மெரூன் கலரில் குட்டி பார்டர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது இந்த சேரீயோட ரேட்டு. குட்டி குட்டி செக்குடு பேட்டர்ன் வந்திருக்கு. இந்த க்ரீன் வித் மெரூன் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு. இந்த க்ரீன் ரொம்ப அழகாக இருப்பாருங்க. க்ரீன் வித்து உங்களுக்கு நவாப்பழ கலரில் பார்டர் வந்திருக்கு.
நல்ல ஒரு பெப்சி ப்ளூ. பெப்சி ப்ளூவில் வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்பிள் கலரில் கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தஞ்சு இந்த சேரீ ரேட்டு. இந்த மஸ்டர்ட் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு. இதில் பார்டர்னு பார்த்துட்டிங்கன்னா பின்னி சில்கில் குட்டி பார்டர் வச்சது இருக்குது ரெண்டு சைட்லேயுமே. ஒவ்வொரு சேரில் வந்து மேலே குட்டி பார்டர், கீழே பெரிய பார்டரை கொடுத்துருக்காங்க. கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த க்ரீன் வித்து உங்களுக்கு ப்ளூ கலரில் பார்டர் வந்திருக்கு. இந்த க்ரீன் வித்து பர்பிள் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி நூற்றி அஞ்சு. அதில் க்ரீன் வித்து உங்களுக்கு நவாப்பழ கலரில் முந்திரி சாணம் அழகாக கொடுத்துருக்காங்க. பார்டர் அதே கலரில் வந்திருக்கு. ப்ளவுஸ் அதே கலர் தான். இந்த சேரீ ரேட்டு எழுநூற்றி எண்பது தான் கொடுத்துருக்காங்க பின்னி சில்க் ரேட்டு. அதே க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேரீ ஃபுல்லாகவே செல்ஃப் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் உங்களுக்கு ரன்னிங்லேயே வந்துடும். இந்த எல்லோ கலர் சேரீ ரேட்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி நூற்றி அஞ்சு. இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே உங்களுக்கு பின்னி சில்க் தான் வச்சுருந்தாங்க. இந்த pink with blue colour saree வந்து பார்த்தீங்கன்னா சேரீயோட பாட்டத்தில் டிஜிட்டல் பிரிண்டில் வந்திருக்கு. நல்ல ஒரு பிஸ்தா க்ரீனில் ப்ளூ கலரில் பார்டர் வந்துருக்கு பார்த்தீங்களா. சேரீ பார்ட்ரு சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே ஜரி ஒர்க் ஹெவியாக கொடுத்துருக்காங்க.